அனைவருக்கும் வணக்கம். நான் எப்பவுமே கவிதை வாசிப்பேங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நான் எழுதிட்டு வரல. மு. ஜெகநாதன் முத்துமணியரசன் புலவர் அவர் வந்து எழுதி அனுப்பியிருந்தார். அதை தான் இப்போ வாசிக்க போகிறேன். இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் படேல். இந்தியாவின் இரும்பு மனிதரே, அன்று ஒன்றுபட்ட இந்தியாவை உருவாக்க உன் லட்சியத்திற்கு உழை வைத்தார்கள் சிலர். அன்று ஒன்றுபட்ட இந்தியாவை உருவாக்க உன் லட்சியத்திற்கு உழை வைத்தார்கள் சிலர். ஆனால் இன்றோ உனக்கு தான் இந்தியாவில் மாபெரும் சிலை வைத்திருக்கிறார்களே. ஆனால் இன்றோ உனக்கு தான் இந்தியாவில் மாபெரும் சிலை வைத்திருக்கிறார்களே. இது காலம் கடந்து எழுதிய தீர்ப்பு. இது காலம் கடந்து எழுதிய தீர்ப்பு. காந்தி தேசத்தை ஒரு குடையின் கீழ் கட்டமைக்க உனது ஆளுமைகள் காந்தமாய் கவரப்பட்டுள்ளது. காந்தி தேசத்தை ஒரு குடையின் கீழ் கட்டமைக்க உனது ஆளுமைகள் காந்தமாய் கவரப்பட்டுள்ளது. கெட்டுப் போனவன் விட்டுக் கொடுப்பதில்லை, விட்டுக் கொடுப்பவன் கெட்டுப் போவதில்லை. நீ விட்டுக் கொடுப்பதை அன்றைய இந்திய சமஸ்தானங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாய். நீ விட்டுக் கொடுப்பதை அன்றைய இந்திய சமஸ்தானங்களுக்கு கற்றுக் கொடுத்தாய். அதனால்தான் வெறும் இந்தியா அதன் தேச விடுதலைக்கு பெரும் தீபகற்ப இந்தியாவாய் தலை நிமிர்ந்தது. அதனால்தான் வெறும் இந்தியா அதன் தேச விடுதலைக்கு பின் பெரும் தீபகற்ப தீபமாய் இந்தியாவை தலைநிமிர வைத்தது. எவருமே தொட்டு துலக்க முன்வராத, எவருமே தொட்டு துலக்க முன்வராத அற்புத சாதனையை உன்னால் மட்டுமே அன்று நிகழ்த்த முடிந்திருந்தது. அற்புத சாதனையை உன்னால் மட்டுமே அன்று நிகழ்த்த முடிந்தது. குடும்ப அரசியல் மக்கள் முப்பரிமாணங்களில் கருவறை முதல் கல்லறை வரை நேர்மை, கட்டுப்பாடு, உறுதித்தன்மை மூன்றிலும் வைரமாய் பாய்ச்சினாய். உன் பள்ளி நாட்களில் யார் தவறு செய்தாலும் தட்டி கேட்கும் தனிப்பண்பின் அடையாளம் மாணவனே இருந்தாய் சொல்கிறார்கள். உன் பள்ளி நாட்களில் யார் தவறு செய்தாலும் தட்டி கேட்கும் தனிப்பண்பின் அடையாளம் மாணவனாய் இருந்தாய் என்று சொல்லுகிறார்கள். திறமையும் நேர்மையும் வழக்குரைஞர் தொழிலில் முத்திரை பதித்திருக்கின்றன. திறமையும் நேர்மையும் வழக்குரை தொழிலில் முத்திரை பதித்திருக்கின்றன. ஆம், எத்தனை பெரிய வருமானம் எனினும் தவறான வழக்குகளுக்கு தலை நீட்டாமல் தகமை பண்பை அன்றே நீ தத்தெடுத்துக் கொண்டாய். ஆம், எத்தனை பெரிய வருமானம் எனினும் தவறான வழக்குகளுக்கு தலை நீட்டா தகைமை பண்பை அன்றே நீ தத்தெடுத்துக் கொண்டாய். உனது தகுதிக்கு கிடைத்த இங்கிலாந்து சட்டமேற்பு வாய்ப்பை நீ வைத்துக் கொள்ளாது உன் மூத்த சகோதரர்களுக்கு விட்டு கொடுத்த அறப்பணி அடையாளம் நீ. உனது தகுதிக்கு கிடைத்த இங்கிலாந்து சட்டமேற்பு படிப்பை நீ வைத்துக் கொள்ளாது உன் மூத்த சகோதரனுக்கு விட்டு கொடுத்த அறப்பணி அடையாளம் நீ.
நீதிமன்றத்தில் வழக்காடி கொண்டிருக்கிறாய். அப்போது உன் துணைவியின் இறப்புச் செய்தி இடியென வருகிறது. நீதிமன்றத்தில் நீ வழக்காடி கொண்டு இருக்கிறாய். அப்பொழுது உன் துணைவியின் இறப்புச் செய்தி இடியென வருகிறது. என்றாலும் நீ எடுத்த வழக்கின் பிடிதளராது வாதாடி வழக்கு வெற்றி பெற்ற பின்பே உன் மனைவியின் உடலை காணச் சென்றாய். என்றாலும் நீ எடுத்த வழக்கின் பிடித்தளராது வாதாடி வழக்கு பெற்ற பின்னே உன் மனைவியின் உடலை காணச் சென்றாய். என்ன இரும்பு மனிதமையா உனக்கு, என்ன இரும்பு மனிதம் இதயம் உனக்கு. அன்றைய பிரிந்திட்ட இந்திய சமஸ்தானங்கள் அத்தனையும் ஒரு குடையின் கீழ் உட்கார வைத்த தேசத்தின் தியாக தீபமே. அன்றைய பிரிந்துபட்ட இந்திய சமஸ்தானங்கள் அத்தனையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து அத்தனையும் குடையின் கீழ் உட்கார வைத்த தேசத்தின் தியாக தீபமே. ஏக இந்திய சோக இந்தியாவாய் ஆகிவிடக் கூடாது என உழைத்த தியாக மறவனே. ஏக இந்தியா சோக இந்தியாவாய் ஆகிவிடக் கூடாது என உழைத்த தியாக செம்மலே. வாழ்க எம்மான் இவ்வையத்து நாடுகளிலெல்லாம் வாழ்க. வணக்கம், நன்றி, ஜெய்ஹிந்த். வாழ்க நம் பாரதம், வாழ்க தமிழ்நாடு.